ஆசிரமங்களில் வந்து மினிட்ரு போட்டு என்னென்ன நடந்ததுன்னு எழுதுவாங்க. இன்னைக்கு யார் வந்தாங்க, யார் போனாங்க, என்னென்ன செய்தார்கள், இவர் சண்டை போட்டார், இவர் பேசினார், இத்தனை பேர் சாப்பிட்டாங்க, இத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமத்தில் ஒரு மினிட்ரு போட்டு ஒரு நோட்டில் எழுதுவாங்க. அந்த பழக்கத்தை வச்சுருந்தாங்க. அதே போல் ஆலயத்திலையும் அந்த பழக்கத்தில் உங்கள் ஆலயத்தில் என்னென்ன பண்ணுறாங்க, எது எது பண்ணுறாங்க, இத்தனை பேர் வந்தாங்க, இத்தனை பேர் சமம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மினிட் போட்டு எழுதிய பழக்கம் அப்பா உடலோடு இருந்த காலகட்டத்தில் இது ரியலாக நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு ஆலயம் என்று பெயர். அந்த ஆலயம் வந்து நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா, ஒருவருக்கு ஒருவர் ஒரு ஒற்றுமை இல்லாமல் அந்த கட்டுக்கோப்பை மீறி நாளுக்கு நாள் ரிப்போர்ட்டுகளும் பஞ்சாயத்துகளும் அதிகமாக அங்கே போயிடுச்சு. அப்போ அப்பா அந்த சொல்லி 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 பார்க்குறாரு. அவருக்கு புரிய பிடிக்கல, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிரூபிக்க முடியாத ஆலயத்தை எடுத்து ஆலயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு ஆசிரமங்களை மட்டும் நிர்வகிக்கிறாங்க. ஆனால் அப்போ ஒன்று சொல்ற, ஒரு கால் இதை நாங்கள் நிர்வாகம் பண்ண முடியாம எடுத்துட்டோம். ஒரு கால் வித்தியார்த்திகள் ஒன்றிணைந்து ஒரு பத்து பதினைந்து பேர் அங்கங்கே இப்போ ஆசிரமம் கிட்ட இல்லாதவர்கள் தள்ளி ஒரு ஆலயத்தை நீங்கள் நிறுவிக் கொள்ளலாம். பத்து பேர் சேர்ந்து ஒரு தலைவரை நீங்க தேர்ந்தெடுத்து வார வாரம் நீங்க தினமும் அந்த ஆலயத்துல ஜபம் பண்ணலாம். அதுக்கு ஆலயம் என்று பேர் நீங்க வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு சித்த வித்தை இல்லாத பேர் இல்லாத ஒரு பேரை கொடுக்கக்கூடாது. நிலையம் என்று வைத்துக் கொள்ளலாம், ஆலயம் என்று வைத்துக் கொள்ளலாம். அது சாராத பேரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆலயத்தை உண்டு பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த அனுமதியை கொடுத்தாரு. அப்படித்தான் இங்கே உருவாகிருக்கிறது ஒரு ஆலயம். ஒவ்வொரு ஊர்லேயும் நிறைய இடங்கள்ல ஆலயங்கள் உருவாயிருக்கு, நிறைய உருவாயிருக்கு. இது இந்த யூடியூப்பு இதெல்லாம் வராதனால நமக்குலாம் தெரியல. இப்போ யூடியூப், டிவி, அந்த அந்த இந்த ஃபேஸ்புக்கெல்லாம் வந்த உடனே எங்கெங்கே எப்படி பேர் வித்தியார்த்திகள் இருக்கிறாங்க, எத்தனை நிலையங்கள் இருக்குன்னு நமக்கே தெரிய வருது இல்லையா? அதுக்கு முன்னால் தெரியல. இங்கே இந்த ஆலய நிர்வாகத்துக்கு ஆலயம் உண்டு பண்ணி இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மெல்லாம் வாரம் வாரம் வந்து கூட்டி ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆலயம் வந்து திறந்து இதாயிருந்தாக்கா தினம் ஜபம் பண்ணணும். தினம் ஜபம் பண்ண முடியலைனாலும் டைம் கிடைக்கிற நேரமாக வந்து ஜபம் பண்ணணும். என்னால் வாரத்தில் ஒரு நாள் தான் வர முடியும் அப்படின்னா சொல்லக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்க இங்கே தங்கியோ சீக்கிரம் வந்தோ ஜபம் பண்ணால் தான் நமக்கு அது ஒரு பெரிய விஷயம்.
வாரத்துல ஏழு நாள் இருக்கு. இந்த ஏழு நாள்ல ஆறு நாளை நம்மளுடைய சொந்த பணிகளுக்காகவும் நம்மளுடைய வாழ்வாதார பொருளாதார அந்த இதுகளுக்கு ஆறு நாளை பயன்படுத்திக்கணும். ஒரே ஒரு நாள், அந்த ஒரு நாள் இந்த உடலுக்காகவும் இந்த ஆத்மாவுக்காகவும் நாம அத்துணை பேரும், நான் இதை ஒரு வேண்டுகோளா உங்கள்கிட்ட வைக்கிறேன் சகோதர சகோதரி, அத்தனை பேருக்கும் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன்.
நோட்டு சைடில் போயிட்டு இருக்கா?
ஆறு நாள் நம்ம சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தாலும் ஒரு நாள் கண்டிப்பா அந்த ஒரு நாள் நம்ம அத்தனை பேரும் வந்து சேர்ந்தாலும் தவிர்க்கவே முடியாத ஒரு காலகட்டத்தால நம்ம நேற்று பாருங்க, நான் ஒரு திடீர்னு கூட பிறந்த தங்கச்சியுடைய தங்கச்சி மகளுக்கு ஒரு பிரச்சனை, நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு. நான் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கேன்னு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டா, நீங்க வந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்ட்டா. சரின்ட்டு உடனே போயிட்டு ரிட்டர்ன் ஆகி அவ்வளோ இதோட வந்துட்டேன். ஒவ்வொருத்தரும் வந்து இது வந்து நம்ம நம்மளுடைய நம்ம என்ன எடுத்துட்டு போறோம், என்ன கொண்டு வந்தோம், ஒண்ணுமே கிடையாது. இந்த ஆத்மாவுக்காகவும் இந்த உடலுக்காகவும் நம்மளுடைய சீவ ரட்சைக்காக தான் பாடுபட்டு இருக்கோம். ஒரு நாள் கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த கூட்டுச்சபத்தை நாளுக்கு நாள் சிறக்க வைக்கணும். இந்த இவ்வளவு சிறப்பாக ஐயா இந்த ஆலயத்தை நமக்கு உண்டு பண்ணி கொடுத்துருக்காரு. நாளுக்கு நாள் இது சிறப்பாக இருந்துக்கிட்டே இருக்கணும். நிறைய அவங்க வந்து நை இரவுல தங்குங்க. இங்க பாருங்க, நிறைய வந்து ஒரு ஐயா வந்து அவரால் ஒரு மனிதரால, அவர் ஒரு மனிதர் நான் சொல்ல மாட்டேன், அவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து ஆலயத்தை உண்டு பண்ணியிருக்காங்க. ஒரு ஆளால முடியவே முடியாது. நான் ஒத்துக்க ஒத்துக்கவே மாட்டேன். அவரும் அப்பாவும் சேர்ந்து இந்த ஆலயத்தை உண்டு பண்ணிட்டாங்க. நாமெல்லாம் என்ன பண்ணணும், அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த உழவார பணிகளை கொஞ்சம் சரி பண்ணணும். அதுக்கு நம்ம மனசு வைக்கணும். இந்த ஒரு நாள் ஒரு நாள் ஆலயத்துக்காக நம்ம வந்து பாடுபடணும். நம்மளுடைய ஆத்மா ரட்சைக்காகவும் பாடுபடணும்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். வார வாரம் தவிர்க்காம நமக்காக ஒரு நாள் ஆறு நாள் நம்மளுடைய சொந்த பணிக்கு இது பண்ணிட்டாலும் அந்த ஒரு நாள் ஆத்மாவுக்காக எல்லாரும் வரணும்னு சொல்லி என்னுடைய சத்சங்கத்துக்கு நான் தொடங்குறேன். போன வாரம் போன வாரம் வந்து ஏதோ தெரிஞ்சதை அனுபவத்தை கொஞ்சம் சொன்னேன். அதில் கொஞ்சம் தொடர்ச்சியாக கொஞ்சம் ஒன்று ரெண்டு விஷயங்கள் பாதியில் பாதியில் தான் சொல்லியிருந்தேன், முழுசாக சொல்லலை. ஒவ்வொரு விஷயங்களையும் நிறையா நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாரும் நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருப்போம். இப்போது நான் சொன்னேன் மாயை. இந்த மாயை என்னன்னா உள் புறமாய அகமாய. புறமாய என்ன பண்ணுது? இறைவன் எங்கு இருக்கிறான் என்பதை மறைச்சிடும். இறைவன் எங்கு, இறை உண்மையான இறைவன் எங்கு இருக்கிறாங்கிறத அந்த புறமாய நம்ம மறைச்சு வச்சிருந்துச்சு. அப்ப இறைவனை தேடி போகாம நாம என்ன செய்தோம்? இதுதான் இறைவன், இதுதான் இறைவன், இதுதான் இறைவன் தான் புறத்துல வழிபட்டு இருந்தோம். ஞானபிதாவுடைய கருணையால நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தாலையும் விட்ட குறை தொட்ட குறையினாலையும் இறைவன் எங்கு இருக்கிறார் என்பதை தெரிந்து அந்த வழியில கரெக்டாக வந்துடணும். கரெக்டாக வந்தோம், வித்தையை வாங்கினோம், வித்தையை வாங்குறோம், புறமாய தள்ளிட்டு உள்ள வந்துட்டோம். இப்ப அகமாய மறைச்சிருக்க, எதை மறைச்சிருக்கு? அகமாய உள்ள ஒண்ணு மறைச்சிருக்கு. வெளியில இருந்த மாய என்ன பண்ணுச்சு? இறைவன் இருக்கக்கூடிய இடத்தை மறைச்சு வச்சிருந்துச்சு. புறமாய அதே வேலையை தான் செய்யுது, உள்ள இருக்கிற இறைவனை மறைச்சு வச்சிருக்கு. இறைவன் எங்க இருக்கான்? அந்த புறமாய மறைச்ச இறைவன் யாரு? எப்படி இருக்கு அந்த இறைவன்? ஐயா, உள்ள நமக்கு உள்ள இறைவன் இருக்கிறார். இறைவன் இருக்கிற தெரிஞ்சு வித்தையை வாங்கிட்டு உள்ள வந்துட்டோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ள வெளியில இப்ப நமக்கு தெரியுது இல்லையா? வெளியில வர்றதுனால இறைவன் இருக்கிற இடத்தை தெரியாம வெளி புறமாய மறைச்சு வச்சிருந்துச்சு. இப்ப உள்ள இருக்கிற இறைவனை ஒரு புற உள்மாய மறைச்சு வச்சிருக்கு.
மைக்கும் போட்டு சொல்றது கேட்கல.
அது என்னன்னா, இறைவன் அக்கினி நேத்திரத்தில் இருக்கு. இறைவன் எங்க இருக்கிறார்? அக்கினி நேத்திரத்தில் இருக்கிறார். அந்த அக்கினி நேத்திரம் என்ன பண்ணணும்? அக்கினினா என்ன? நெருப்பு கனல். இப்ப நம்ம ஜபம் பண்ணும்போது உடம்பு அப்படியே தக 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 தகதான் வரணும். பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அனல் அடிக்கணும். இந்த மாதிரி ஜபம் பண்ணணும். ஐயா பண்ணுவாரு, சும்மா நாலு நேரம் அஞ்சு நேரம்லாம் பண்றாரு, நமக்குலாம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே ஜபம் பண்ணா அந்த இது, அந்த ஜோதி, அந்த நெருப்பு, அந்த நெருப்பை மேல என்ன பண்ணிருக்குது? இங்க உள்ள இருக்கிற அகமாயை சாம்பல் வடிவமா மூடி மறைச்சிருக்கு. உள்ள இருக்கிற நெருப்பை சாம்பல் வடிவமாக மறைச்சிருக்கு. அதுதான் மாயை. இறைவன் உள்ள நெருப்பு வடிவமா இருக்கிறார். அதை உள்ள அந்த சாம்பல் மேல என்ன பண்ணிருக்குன்னா மறைச்சிருக்கு. அதைத்தான் நாம என்ன பண்றோம்னா கதி கொண்டு ஊதி அந்த சாம்பலை விளக்கிட்டு கனலை வந்து சுவாலை உண்டு பண்றோம். அப்படி உண்டு பண்ணும்போது அது என்ன பண்ணும்? மேல் நோக்கி எரியும். அப்படி மேல் நோக்கி எரியுது இல்லையா? அப்ப மேல் நோக்கி எரியக்கூடியதுக்கு மேல் நோக்கி எதுக்கு எரியுது? அடுத்த ப்ராசஸ்க்கு அது போகணும். ஒண்ணுக்கு வந்து ஒண்ணுக்கு வந்து மேலே ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா போகணும். அப்ப இந்த அக்கினி, அக்கினி நேத்திரங்கிறது, அக்கினிங்கிறது பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. இந்த பஞ்சபூதங்களுடைய குணாதிசயங்கள் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதனுடைய தன்மை என்ன? அக்கி இப்ப ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் மறு விஷயத்தை நமக்கு புரியும், ஈஸியா புரியும். பஞ்சபூதங்களுடைய தன்மைன்னு ஒண்ணு இருக்கும். அதாவது தட்சிணாமூர்த்தி இருக்காரு, தட்சிணாமூர்த்தி ஒரு தன்மை இருக்கும். ராஜா இருக்காருன்னா ராஜாவுக்கு ஒரு தன்மை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். யாரும் திறமை இல்லாதவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயத்துல திறமையா இருப்பாங்க. அப்படி இதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு என்ன?
அப்படின்னு பார்த்தா மண் இருக்கு பத்தியில, மண்ணு எங்கன வெட்டுறோமோ எங்கன வெட்டி எடுக்கிறோமோ அந்த இடம் பள்ளமாகும். எங்கன எங்கன வெட்டி எடுக்கிறோமோ அந்த இடம் பள்ளமாகும். கொஞ்ச நாள்ல காற்றோ இது போய் மறுபடியும் அது இதாயிடும். நீர் இருக்கு பத்தியில, அதுக்கு மேல நீர். இந்த நீரோட தன்மை என்னன்னா எவ்வளவு உயரமா இருந்தாலும் கீழ் நோக்கி பாயக்கூடிய தன்மை இருக்கு. எவ்வளோ எவ்வளவு உயரத்துல கொண்டு வச்சாலும் எவ்வளவு தூக்கி அதை ஓங்கி பிடிச்சாலும் அதனுடைய தன்மை என்னன்னா கீழ் நோக்கி தான் அது வரும். அதனுடைய தன்மை கீழ் நோக்கிய தன்மை. இப்ப நெருப்பு இருக்கு பத்தியில, நெருப்பை எப்படி சாட்சி பிடிச்சாலும் அது மேல் நோக்கி தான் எரியும். காற்று இருக்கு பத்தியில, எப்படி இருக்குது காத்து? இது கீழ் நோக்கியது நீரு, நெருப்பு மேல் நோக்கியது. காற்று எப்படி அடிக்குது? சைடு. அது கீழேயும் இல்லை மேலேயும் இல்லை, சைடு. அப்ப இந்த இந்த ஆகாயம், இந்த ஆகாயம் என்ன, பூமிக்கு கீழே இருக்கிற வெட்டவெளி பூராமே ஆகாயம் தான். ஆகாயம் இல்லாம எதுவுமே கிடையாது. ஆகாயம் இல்லாம எதுவுமே கிடையாது. ஆகாயம் இருந்தா தான் இப்ப சுத்தி செலவு பண்ணி கட்டடத்தை கட்டிட்டா நம்ம இருக்கிற ஆகாயம் இருந்தா தான் உட்கார முடியும், நடமாட முடியும். இது ஆகாயம். ஆகாயம் இல்லாம எந்த எதுவுமே செயல்படுத்த முடியாது. ஒரு பொருள் வைக்கணும்னா ஆகாயம் கண்டிப்பா வேணும். நாமெல்லாம் ஆன்மீகத்திலையும் இந்த இதுலையும் இருப்பதனால நம்மளை எத்தனையோ பேர் கீறி விட்டு பார்ப்பாங்க, கடவுளே இல்லடா அப்படின்னு கேட்பாரு. அப்பாவே சொல்லியிருக்காரு, கடவுள் இல்லை என்பதை காட்டுறது எங்க வேலை இல்லை. இது இது எங்க கடவுள் இருக்குன்னு நம்புறவனுக்கு எங்க இருக்குன்னு காட்டுறதா என் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடவுள் இல்லைன்னு சில பேர் வாதம்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம வாதம்லாம் பண்ணக்கூடாது. முடிஞ்சா ஒரே சொல்லுல மடக்கு கத்துக்கணும். இது ஒரே சொல்லுல மடக்கணும். அப்பா இந்த ஆகாயம் ஒரு பொருளா பொருள் இல்லையா, இது மட்டும் கேளு. சப்போஸ் நம்மள யாராவது இந்த ஆன நாத்திகவாதித்தனமா பேசுவாங்க, எப்படி ஆகாயம், அவங்க கேட்க வேண்டிய ஒரே வார்த்தை, ஆகாயம் ஒரு பொருளா பொருள் இல்லையா? பொருள் அப்படின்னு சொல்லிட்டா அது எங்கு தொடங்குது எங்கு முடியுது, இது மட்டும் கேளு. அது பொருள் இல்லை அப்படின்னு சொன்னா பொருள் இல்லாததுல ஒரு பொருள் எப்படி நிற்கும்? ரெண்டே கேள்விதான். அவர் எவ்வளவு பெரிய நாத்திகனாலும் ஓடி இருப்பார். அது இருக்குது. இப்ப இதனுடைய தன்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் இந்த தன்மையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாக்கா, அப்போல்லாம் வைத்தியர்கள்லாம் வைத்தியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உடம்ப நாடி பார்த்து வைத்தியம் சொல்லுவாங்க. அப்ப நாடி பார்த்து வைத்தியம் சொல்லும்போது இந்த பஞ்சபூதங்களால் தான் இந்த உடம்பு ஆனது. எப்படி ஒரு அருகம்புல் நுனி அளவில் உருவாகியிருந்தா, எது அக்கினிங்கிறது இறைவனுடைய ஆற்றல் மைய இறை ஆற்றலால் தான் இந்த உருவாகுனா, ஒரு அருகம்புல் நுனி அளவு தான் அந்த சுக்கிலம் உருவாகி இந்த உருவமே பெருசா வருது. ஒரு ஆலமரத்தோட விதை கடுகு கடுகுல நாலு பாதி எவ்வளவு பெரிய விருட்சம் உருவாகுது. ஒரு அக்கினி, இத்தினூண்டு அக்கினி இருந்தா போதும், ஊதி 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 பெருசா ஆக்கிடலாம். அப்படி உருவானதுக்கு பஞ்சபூதங்கள் தான் ஒரு காரணம். அப்போ அந்த பஞ்சபூதத்தை வச்சுதான் வைத்தியர்கள்லாம் மருந்தே சொல்லுவாங்க. இந்த மருந்தை சாப்பிடுப்பா, இந்த மருந்தை சாப்பிடு, சாப்பிட்டுட்டு இந்தந்த பொருளை சாப்பிடாத. இங்க குடிச்சு பார்ப்பாங்க, குடிச்சு பார்த்துட்டு உனக்கு அக்கினி எது பித்தம் நிறையா இருக்குது, பித்தத்துக்கான மருந்தை தர்றேன் சாப்பிடு, பித்தத்துக்கான காயை சாப்பிடாத. பித்தத்துக்கான காயை எப்படி கண்டுபிடிக்கிறது? பித்தத்துக்கான காயை கண்டுபிடிக்க நமக்கு எவ்வளோ காய் இருக்குது நம்ம சொல்லுவோம். நமக்கு ஒரு விஷயத்துல ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, உருளைக்கிழங்கு சாப்பிடாத அது வாய்வு, பூசணிக்காய் சாப்பிடாத அது வாய்வு சொல்லிட்டாங்களா? தெரிஞ்சிருக்குமா எல்லாரும்? ஏன் அது மட்டும் தெரியல மற்றது தெரியல? பூசணிக்காய் ஏன் வாய்வு, உருளைக்கிழங்கு ஏன் வாய்வு அப்படின்னா, இந்த காற்று இருக்கு பத்தியலா, அது சைடா போகும். அந்த பதார்த்தங்கள் பூரா சைடா வளரும். என்ன மாதிரி நல்லா குண்டா அப்படி வளரும். அக்கினிக்காயி, அக்கினியோட தன்மை என்ன இதுதான் அதை சொல்ல வந்த பஞ்சபூதங்களோட தன்மையெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். அக்கினி மேல் நோக்கி பாய்வது போல் மேல் நோக்கி தான் இந்த காய் காய்க்கும். என்ன காய் காய்க்கும்?
கண்டிப்பா.
வெண்டைக்காய்லாம் இப்படிதான் காய்க்கும். நல்லா பாருங்க, எத்தனையோ காய் இருக்குது. வெண்டைக்காய் மேல் நோக்கி காய்க்கும். அப்ப வைத்தியர் மருந்து கொடுத்துட்டு என்ன சொல்லுவார்? வெண்டைக்காய் சாப்பிடாத மருந்து முடிகிற வரைக்கும் சொல்லுவாரா இல்லையா? இப்ப கபம், கபம் அன்னைக்கு மருந்து கொடுத்துட்டாரு. கபம் என்ன, அதனுடைய தன்மை என்ன? கீழ் நோக்கி பாயும். புடலங்காய் எப்படி காய்க்கும்?
கீழே.
கீழ் நோக்கி தான் காய்க்கும். இந்த மருந்து சாப்பிட்றியா? புடலங்காய் சாப்பிடாது. இந்த காற்றோட தன்மை இருக்கு பதிலா எந்த இடத்துல அது வாய்வு, அதான் அந்த வாயு சம்பந்தப்பட்ட காய்களை சாப்பிடாது. வாயு எந்தெந்த இடத்துல இருக்குதோ அது தன்மையை காட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு இடத்துல கருவாடு காய போட்டாங்கன்னா அந்த இடத்துல காற்று அடிச்சுன்னா அந்த அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது கருவாடு ஸ்மெல் வரும். ஒரு இடத்துல பூந்தோட்டம் இருக்கா, அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது பாருங்க ஒரு பூ ஸ்மெல் வரும். எந்த இடத்துல எந்த மண்ணுல த மழை பெஞ்சு தண்ணி இருக்குதோ அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நிறையும். இப்படி ஒவ்வொரு தன்மைகளை நம்ம சின்ன சின்ன விஷயங்களை புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா சில விஷயங்கள் நமக்கு தெரியும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து நம்ம வருவோம். வித்தியார்த்திகள் சில விஷயங்கள்ல நம்ம எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், இந்த வித்தையை வந்து எப்படி பண்றோம், புதுசா இருக்கிறவங்களுக்கு இதை நல்ல விதமா பண்ணி தெரியாதவங்கள்ட்ட தெரிஞ்சு பண்ணிக்கிடுவோம். வார வாரம் எல்லாம் இது பண்ணிக்கிட்டே இருக்கலாம். வார வாரம் விடாம. ஐயா எவ்வளோ நேரம் ஐயா பேசணும்? பத்து நிமிஷமா?
ம்.
எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்?
பத்து நிமிஷம் பேசுவீங்க, நீங்க பத்து நிமிஷம் பேசுங்க.
பத்து நிமிஷம் பேசிட்டு அடுத்த வாரம் பேசிக்கலாம்.
பத்து நிமிஷம் பேசுங்க.
அப்போ ஆத்மா ஆத்மா நமஸ்காரம். ஏன்னா ஒரே தான் பேசிட்டு இருந்தோம்னா நான் பாட்டை சொல்லிகிட்டே இருப்பேன், சாப்பிடணும். வார வாரம் கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம். அடுத்த வாரம் நான் இன்னும் சிறப்பாக பேசுவோம். ஆத்மா.
பார்த்துக்கலாம்.